ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 2/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி பாபா என்ன கேட்குறாங்கன்னா, ஆத்மா தனக்குத்தானே எதிரி, தனக்குத்தானே நண்பன் என்று கூறப்படுது. உண்மையான நட்பு என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கணும். இதுதான் உண்மையான நட்பாக இருக்குது. ஒரு தந்தையை நினைவு செய்து தூய்மையாவது மற்றும் தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தி பெறுவது. இதுபோல நட்பு கொள்வதற்கான யுக்தி தந்தை தான் சொல்கிறாரு. சங்கம யுகத்தில் தான் ஆத்மா தனது நண்பனாக ஆகுதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான ஆன்சரு, முழு உலகத்தில் பக்தி பாடல்லாம் பாடுறாங்க அல்லது சாஸ்திரங்கள் படிக்கிறாங்க, தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் செல்கிறாங்க. இவை அனைத்தும் பக்தி மார்க்கமாக இருக்குங்கிறாங்க பாபா. ஞான மார்க்கம் என்று எதற்கு சொல்லப்படுது, பக்தி மார்க்கம்னு எதற்கு சொல்லப்படுதுன்னு நம்ம தான் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. வேதம், சாஸ்திரங்கள், உபனிஷத்துக்கள் ஆகிய இவை எல்லாமே பக்தியினுடையதாக இருக்குது. அரைக்கல்பம் பக்தி நடக்குது மற்றும் அரைக்கல்பம் பின்னர் ஞானத்தின் பிராலப்தம், அதாவது பலன் நடக்குதுங்கிறாங்க பாபா. பக்தி செய்து செய்து இறங்க தான் வேண்டி இருக்குது. 84 மறுபிறவிகள் எடுத்து கீழே இறங்குறோம். பிறகு ஒரு பிறவியில் நமக்கு முன்னேறும் கலை ஆகுதுங்கிறாங்க பாபா. இதற்கு ஞான மார்க்கம்னு சொல்லப்படுது. ஞானத்திற்கு ஒரு நொடியில் ஜீவன் முக்தின்னு பாடப்பட்டிருக்குன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சங்கராச்சாரியாரின் கருத்து இப்பொழுது என்ன வெளிப்பட்டிருக்குன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சன்னியாசி வைராக்கியம் உள்ளவர், அதாவது உதாசி போன்றோர் அநேக விதமானோர் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நிறைய கொள்கைகள் வழிகள்லாம் இருக்குது. எப்படி சாஸ்திரங்களில் கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான வருடங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. இப்பொழுது 10,000 வருடங்கள் என்று சங்கராச்சாரியாரின் கருத்து வெளிப்பட்டிருக்குங்கிறாங்க பாபா. எவ்வளோ வித்தியாசம் ஏற்பட்டு விடுது. ஒருவர் பின் இவ்வளவு ஆயிரம் என்பார். கலியுகத்தில் இருப்பது அநேக மனிதர்கள், அநேக வழிகள், அநேக தர்மங்கள் இருக்குதுங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இருக்கிறது ஒரு வழிதான் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கல்வி கற்பதில் சிறு குழந்தையிலிருந்து பெரியவராக ஆகும் வரை எப்படி தாரணை ஆகுது அப்படின்னு பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, தந்தை குழந்தைங்களாகிய நமக்கு படைப்பினுடைய முதல் இடை கடைசி பற்றிய ஞானத்தை சொல்கிறாரு. இதை சொல்கிறதுக்கு கூட எவ்வளோ காலம் பிடிக்குது.
இன்னும் கூட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க பாபா. முன்கூட்டியே இவை எல்லாவற்றையும் ஏன் சொல்லலைன்னா கேட்க முடியாது. பள்ளிக்கூடத்தில் படிப்பு வரிசை கிரமமாக தான் இருக்குது. சிறிய குழந்தைங்களுடைய உறுப்புகள் சிறியதாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக தான் சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பிறகு உறுப்புகள் வளர்ந்து கொண்டே செல்ல செல்ல புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே போகும். படிப்பை தாரணை செய்து கொண்டே போவாங்க. சிறிய குழந்தைங்களின் புத்தியில் எதுவுமே தாரணை ஆக முடியாது. பெரியவராக ஆன பிறகு தான் வழக்கறிஞர், நீதிபதி ஆகியோர்லாம் ஆகுறாங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. இங்கும் அந்த மாதிரி தான் ஒரு சிலருடைய புத்தியில் நன்றாக தாரணை ஆகுது அப்படின்னு பாபா உலகாய கல்வியை ஒப்பிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இச்சமயத்தில் மனிதர்களின் புத்தி எப்படி உள்ளது, நமது புத்தி எப்படி உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இச்சமயத்தில் எல்லோருடையதும் தந்தையிடம் விபரீதமான, அதாவது அன்பில்லாத புத்தியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. குழந்தைங்களாகிய நம்மளோ தந்தையை நினைவு செய்கிறோன்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ள தந்தைக்கான அன்பு இருக்குது. ஆத்மாவின் தந்தைக்காக அன்பு உள்ளது, மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்குதுங்கிறாங்க பாபா. ஏன்னா தந்தையை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பாபா நம்மளுடைய அன்பையும் மனிதர்களுடைய அன்பையும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தர்கள் சிவனிடமும் கிருஷ்ணரிடமும் பலியாவதை பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் கிருஷ்ணருக்கு பின்னாடி எவ்வளோ பிரமித்து பைத்தியமாகி போகிறாங்க. எப்படி சிவனுடைய பக்தர்கள் சிவனுக்காக கழுத்தை வெட்டி கொள்ளக்கூட துணிந்துடுறாங்க. அவ்வளோதான், நாங்கள் சிவனிடம் செல்ல வேண்டும்லாம் நினைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கிருஷ்ணரிடம் செல்ல வேண்டும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணரிடம் போக முடியாது. கிருஷ்ணரிடம் பலியாகும் விஷயம் இருக்கிறதில்ல. தேவிகள் மீது பலியாகிறாங்க. தேவர்கள் மீது ஒரு பொழுதும் பலியாகிறதில்ல. நீங்கள் தேவிகளாக இருக்கிறீங்கிறாங்க பாபா. நீங்கள் சிவபாபாவினுடையவர்களாக ஆகியிருக்கிறீங்க. ஆக சிவபாபா மீதும் பலியாகிறாங்க. சாஸ்திரங்களில் இம்சைக்குரிய விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க. நம்மளும் சிவபாபாவின் குழந்தைங்களாக இருக்கிறோங்கிறாங்க பாபா. உடல் மனம் பொருளை பலியிடுறோம், வேறு எந்த விஷயமும் கிடையாதுங்கிறாங்க. எனவே சிவன் மற்றும் தேவிகளின் முன்பு பலியாகிறாங்க. இப்போது அரசாங்கம் காசியில், அதாவது காசி கிணற்றுல வால்லாம் சொருகி இருக்கிற கிணத்துல போய் விழுந்து பலியாகி இருக்கிறாங்க. அப்போ அந்த கிணத்தை இப்போ மூடிட்டாங்க, தடை செஞ்சிட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இச்சமயத்தில் தந்தையிடம் எதை கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ஒரு சிலருடைய புத்தியில் நல்ல முறையில் தாரணை ஆகுது, ஒரு சிலர்னால தாரணை செய்யவே முடியறதில்ல. ஆக இதில் ஆசிரியர் என்ன செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஆசிரியரிடம் கிருபை அல்லது ஆசீர்வாதம் வேண்டுவார்களா என்னன்னு கேட்குறாங்க. ஆசிரியரோ கற்பித்து தனது வீட்டிற்கு போயிடுவார். பள்ளிக்கூடத்தில் முதன் முதலாக குதாவிற்கு வந்து தொழுகை செய்வாங்க. ஹே குதா, எங்களை தேர்ச்சி அடையுமாறு செய்துவிட்டீர்கள் என்றால் நாங்கள் போகு பிரசாதம்லாம் படைப்போம்னு சொல்லுவாங்களாம். ஆசிரியரிடம் ஒரு பொழுதும் ஆசீர்வாதம் செய்யுங்கள்னா சொல்ல மாட்டாங்க. இச்சமயம் பரமாத்மா நமது தந்தையாக இருக்காரு, ஆசிரியராகவும் இருக்கிறாரு. தந்தையின் ஆசீர்வாதமும் எப்பொழுதுமே இருக்க தான் செய்யுது. தந்தை குழந்தைங்களை விரும்புகிறாரு. குழந்தை என்னிடம் வந்தால் நான் செல்வம் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆக இது ஆசீர்வாதம் ஆகியது இல்லையா அப்படின்னு பாபா ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனால் ஒளி அதிகரித்து கொண்டே போகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த அளவுக்கு நினைவில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு லைட், அதாவது ஒளி அதிகரித்து கொண்டே போகும்னு பாபா சொல்கிறாங்க. நினைவினால் ஆத்மா தூய்மையாக ஆகுது, பிரகாசம் அதிகரித்து கொண்டே போகுது. நினைவே செய்யலை அப்படின்னா லைட்டு, அதாவது ஒளி எப்படி அதிகரித்து கொண்டே போகும்னு கேட்குறாங்க. நினைவே செய்யலை அப்படின்னாலும் லைட்டு அதிகரிக்காது அப்படின்னு பாபா நினைவுனால தான் ஒளி அதிகரிக்குதுன்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, புதிய வீடு எப்படி நாளுக்கு நாள் ஆயுள் குறைந்து கொண்டே போகும்னு பாபா புரிய வைக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகத்தில் 9 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. பிறகு அதிலிருந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். முழுமையாக 84 பிறவிகள் எடுக்கக்கூடிய தாசர்கள் தாசிகள் கூட இருப்பாங்க. 84 பிறவிகள் தான் கணக்கிடப்படுது. யார் நல்ல முறையில் தேர்வில் தேர்ச்சி பெறுறாங்களோ அவங்க முதன் முதல்ல வருவாங்க. எவ்வளவு தாமதமாக வருகிறார்களோ பின் வீட்டையும் பழையது என்று தான் சொல்லுவாங்கங்கிறாங்க பாபா. புதிய வீடு உருவாக்கப்படுது, பிறகு நாளுக்கு நாள் ஆயுள் குறைந்து கொண்டே போகுது. அங்கோ தங்கத்தினால மாளிகைகள்லாம் இருக்கும், அவையோ பழையதாலாம் ஆக முடியாது. தங்கமோ எப்பொழுதுமே பிரகாசமாக தான் இருக்கும். பிறகும் அவசியம் சுத்தப்படுத்த வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. நகை கூட கலப்படம் இல்லாமல் தயாரித்திருப்பார்கள் என்றாலும் கூட கடைசியில் சற்று பிரகாசம் குறைந்து விடுது. பிறகு அதற்கு பாலிஷ் போட வேண்டியதாக இருக்குது. நாம் புது உலகத்துக்கு செல்றோங்கிற குஷி குழந்தைங்களாகி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கணுங்கிறாங்க பாபா. இந்த நரகத்தில் இதுதான் கடைசி பிறவின்னு பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, 5-6 வருட குழந்தைங்களையும் மாயா எப்படி வீழ்த்துகிறது என பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, தங்களை மாணவர் என்று உணர்ந்து பகவான் நமக்கு கற்பிக்கிறாருங்கிற அந்த குஷியில் இருக்கணும். இந்த குஷி குறைவானதா என்னன்னு பாபா கேட்குறாங்க. ஆனால் கூடவே மாயை கூட தவறான காரியத்தை செய்ய வச்சிடுது. 5-6 வருடங்கள் பவித்திரமாக இருக்கிறாங்க, பிறகு மாயை வீழ்த்தி விடுது. ஒரு முறை விழுந்துட்டாங்க என்றால் அந்த நிலை மீண்டும் அமைய முடியாது. நம்ம விழுந்துட்டோம், எனவே அந்த வெறுப்பும் ஏற்படுதுன்னு சொல்லி பாபா மாயை எப்படியெல்லாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மந்த புத்தி என பாபா எதற்கு குறிப்பிடுகின்றார்? அதுக்கான ஆன்சர் பாபா சொல்கிறாங்க, இந்த பிறவியில் செய்த பாவங்கள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தங்களது வாழ்க்கை பற்றி தெரியுங்கிறாங்க. ஒரு சிலர் மந்த புத்தியாகவும் ஒரு சிலர் விசால புத்தியினராகவும் இருப்பாங்க. சிறு வயதினுடைய சரித்திரம் நினைவிலோ இருக்குங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபாவையும் சொல்கிறாங்க, இந்த பாபா கூட சிறு வயதினுடைய ஹிஸ்ட்ரியை சொல்கிறாரு. பாபாவுக்கு அந்த வீடு ஆகியவை கூட நினைவில் இருக்குது. ஆனால் இப்பொழுது அங்கு கூட எல்லாமே புதிய வீடுகளாக அமைக்கப்பட்டிருக்குங்கிறாங்க பாபா. 6 வயது முதற்கொண்டு தங்களது வாழ்க்கை சரித்திரம் நினைவில் இருக்கும். ஒருவேளை மறந்து விட்டது அப்படின்னா அது மந்த புத்தின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து யாருடைய வாழ்க்கை அதிசயமான வாழ்க்கையாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நம்மளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நேரு, காந்தி, நேரு ஆகியோருடைய வாழ்க்கையை பற்றியும் எவ்வளோ பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குது. வாழ்க்கையோ உண்மையில் உங்களுடையது மிகவுமே மதிப்பு வாய்ந்ததுங்கிறாங்க பாபா. இது அதிசயமான வாழ்க்கையாக இருக்குது. இது மிகவுமே விலை மதிப்பு வாய்ந்த, விலை மதிப்பிட முடியாத வாழ்க்கையாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதனுடைய மதிப்பை சொற்களால் சொல்லவே முடியாது. இந்த சமயம் நம்ம தான் அதிக சேவை செய்கிறோங்கிறாங்க பாபா. லக்ஷ்மி நாராயணன் எதுவுமே சேவை செய்கிறதில்ல. உங்களுடைய வாழ்க்கை மிகவுமே மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு பாபா பிராமணர்களுடைய வாழ்க்கை மதிப்பு வாய்ந்த வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் இப்பொழுது உண்மையிலும் உண்மையான யாராக ஆகிறோம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யார் நல்லா சேவை செய்கிறாங்களோ அவங்க மகிமைக்கு உகந்தவராக ஆகுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. வைஷ்ணவ தேவியின் கோவில் கூட இருக்குது. இப்போ நீங்கள் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவராக ஆகுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. வைஷ்ணவர் என்றால் தூய்மையாக இருக்கிறவங்க. இப்பொழுது நம்மளுடைய உணவு பழக்கங்கள் கூட வைஷ்ணவர்களுடையது தான் அப்படிங்கிறாங்க. முதல் நம்பர் விகாரத்தை பொறுத்தவரை நீங்கள் வைஷ்ணவர்களாகவே இருக்கிறீங்க, அதாவது பவித்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா.
நெக்ஸ்ட்டு, யார் ஒரு பொழுதும் தேக அபிமானத்தின் மண்ணில் விளையாட மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த ஒரு பரிஸ்திதியும் இயற்கையின் மூலம்தான் வருது. எனவே பரிஸ்திதி என்பது படைப்பு மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது, அது நடக்கவும் முடியாது. யாராவது தமது இருக்கையை விட்டு விடுகிறார் என்றால் தோல்வி ஏற்படுதுங்கிறாங்க பாபா. இருக்கையை விடுவது என்றால் சக்தியற்றவராக ஆகிறது. இருக்கையின் ஆதாரத்தில் தான் சக்திகள் தாமாகவே வருதுங்கிறாங்க. யார் இருக்கையில் இருந்து கீழே இறங்கி விடுகிறாரோ அவர் மீது மாயாவின் தூசி படியுது. பாப்தாதாவின் செல்லமான மறுபிறவி எடுத்த பிராமணர்கள் ஒரு பொழுதும் தேக அபிமானத்தில் மண்ணில் விளையாட மாட்டாங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த தன்மை கடுமையான சம்ஸ்காரங்களையும் கூட மெழுகு போல் உருக்கி விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் திடத்தன்மை. கடுமையான சம்ஸ்காரங்களையும் கூட மெழுகு போல உருக்கி, அதாவது அழித்து விடும்னு சொல்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.